வாராரு அண்ட புழுவர். இன்றைக்கு நம்மட காதை கழட்ட விட மாட்டார்.
வாராரு ஆகாச புழுவர். இன்றைக்கு நம்மட காதால ரத்தம் எடுக்க விட மாட்டார். என்ன மச்சான், எங்க நடந்து இந்த அளவு?
வயலுக்குளம் போய் பார்த்துட்டு வாரேன் சும்மா நடந்து. என்ன கம்போட?
எல்லாம் மீனெல்லாம் இழுக்கிறானெல்லாம் விரால் படுதான். அது நம்மளும் ஒரு கறிக்கு இழுப்போண்டு விட்டு.
விராலுண்டோடியாளா ஞாபகம் வருது. முந்த நாள் வயலுக்கு போன நான், தூண்ட கடையோட போன நான், அவிடத்த போட்ட விரால் ஒன்று இழுத்தா இழுத்தா வருது இல்லை.
என்ன வேற ஒழித்து போல?
அப்படிதான் நானும் நினைச்சேன். இழுத்து எடுத்தன், ஒரு 25-30 கிலோ இருக்கும் ஒரு விரால்.
விரால்?
அப்பா, அப்படி.
என்ன கிண்ண சைக்கிள் அப்படின்னா அப்புறம்?
அப்புறம் எப்படி கொண்டு போற? பேக்குக்குள்ள வைக்கலாம் போயிட்டு.
தலைபுராட்டு வந்து பேக்கு.
பேக்குக்குள்ள வைக்கலாம் மீன்.
20-25 கிலோனா சும்மா ஆகும்னா?
இந்த காலம் கடவுளண்டா பார்த்து மாட்டுக்காரன் ஒருவன் வந்தான். அவன்கிட்ட நைலோன் கயிறை வேண்டி சொக்கு பட்டை காலை போட்டு கட்டி, தோடு காலை போட்டு இழுத்து கூட்டம் கொண்டு அங்க கொண்டு போனா மீனை பார்த்தோடனே கொஞ்சம் வாங்கி போயிட்டான். இதை அப்புறம் அவட்டுறேன்.
ஓ, என்ன செஞ்சீர்கள்?
பிறகு மீனை ஓட்டோவில் ஏற்றிட்டு மரமாது கொண்டு போய் அங்கே கொண்டு அதை அவன்கிட்ட மிஷினில் கொடுத்து ஒரு ஏழு எட்டு துண்டா வெட்டி ஒரு 35 வரை கறி கொடுத்து இப்பயும் மிச்சம் பிரிச்சு கிடக்கு. அச்சம்பிரா கிடக்கு. இழுத்து பாருங்க.
அதுதான் நான் தூண்டக்கல் எடுத்து வர ஒரு கறிப்பாட்டுக்கு நமக்கு அந்த அளவுக்கு படாட்டியும் ஒரு கறிப்பாட்டுக்கு பட்டாண்டு.
ஆனா உண்டு. சரியான முதலோட முதலாம்.
அது நடமாட்டமா இருக்குன்னு முதலண்ட தான் ஒரு கதை உண்டு ஞாபகத்துக்கு வருது. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல்றாப்பா. ஆத்தாங்கரையில இருந்து நான் போட்டுக்கினேன்.
தூண்டு.
தூண்டு. இழுத்துடன் தரமான ஒரு சல்லன்.
நல்ல, நல்ல, வெள்ளத்துல எல்லாம் மீன் வந்து.
இழுத்துட்டேன். மீனை கழட்டி போட்டு பேக்குக்க போடுவோம் பார்த்தா, நானுக்கு நடாத்து.
எப்படிடாப்பா அந்த நடாத்துக்கு நீங்க?
முதலைக்கு மேல என்றாலும் தூண்டை போட்டு இருக்கிறேன். அது மெல்ல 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 வா கொண்டு போயிருக்கு நடாத்து.
அப்புறம்?
சின்ன சின்ன சைஸ் இல்ல. 40, 42 அடி வரும். கொத்துன ஒரே குத்து தூண்டக்கல்ல. ரெண்டாரி பாஞ்சம் கரையில வேக்கடி. கதை முடிஞ்சு நமக்கு முதலையாது.
அது சரி. சரி, சரி, நேரம் போகுது.
நான் எழுதிட்டு வா, ஒரு கறி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நானும் ஓ, வாரேன், போயிட்டு
சரி, சரி, சரி மச்சான். சரி, சரி.
30 கிலோ மீனா 35 பேருக்கு கறி கொடுத்தாரா? அதுவும் ஒரு மீன். மிச்சம் ஃப்ரிட்ஜிலையும் இருக்கா. என்னத்தை சொல்ற அந்த மனுஷன் கதை.
இவர் தான் தூண்டகம்பால 42 அடி முதலைய குத்தி சாக வச்சவர். நட, நட, உண்ட கதை எனக்கு தெரியாதே.